சரிங்க.
ஆமாங்க
முதல்ல இருக்கிற இவங்க என்ன அப்படியே நல்லா டாப் குவாலிட்டி மாதிரி இருக்காங்க, எப்படி என்னன்னு சொல்லி.
அண்ணா, இவங்க நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆ
இவங்க வந்து 4 பல்லு, இவங்க வந்து 2 பல்லுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாம் ஒரு அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து நல்லா ஹெச்எஃப்ல ப்ரீடு மாடுங்கண்ணா.
சரிங்க.
இவங்க ரெண்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 25 லிட்டர் வருங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
ரெண்டுமே கண்ணு மாடு இல்லைங்களா?
ஆ ரெண்டுமே கண்ணு மாடு. கண்ணுட்டி பாருங்க முன்னாடி இருக்கு.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ரெண்டும் போட்ட கண்ணுங்கண்ணா.
ரெண்டுமே போட்டுக்கணும். சூப்பர், நல்லா குவாலிட்டியான கண்ணாட்டு இருக்கு இல்லைங்களா?
ம்
என்ன விலை வந்துச்சு அதை சொல்ல முடியுமா?
எல்லாம் 90 ரூபா பட்ஜெட் வந்துருச்சுங்க.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி சந்தையில் இருக்கோம். இந்த சந்தையில் வந்து இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடுகள் எடுத்தீங்க?
அண்ணா நீங்கள் ஒரு 13 எடுத்துருக்கண்ணா.
சரிங்க. நான் ரெண்டு மாடு வண்டியில் கொஞ்சம் மாடு ஏறிடுச்சு இல்லைங்களா?
ம் ஆமாம், 2 மாடு ஒரு வண்டியில் ஏறி இருக்குது, 5 மாடு ஒரு வண்டியில் ஏறி இருக்குது, ஆ 8 மாடு இருக்குது.
ம். ஆ ஓகே ஓகே. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ ஆ ம் ம்.
மொத்தம் 15 மாடு வச்சு.
சரிங்கண்ணா சரிங்க. எல்லாம் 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 ஆஹா டப்பு டப்புன்னு இன்னைக்கு லோட் ஆகி போச்சு இல்லைங்களா?
வெயில் அதிகமாக இருக்குது, அதான் பிடிச்சி லோட் பண்ணியாச்சு. வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஆமாங்க.
வீடியோ எடுக்கல.
ஆ
எல்லாம் என்ன ஊருக்கு போகிறாங்க?
அண்ணா 2 வந்து நாமக்கல் போகிறாங்க, 2 பவானி போகிறாங்க, பொள்ளாச்சி 4 போதுண்ணா.
சரிங்க சரிங்க. ஆஹா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்
எல்லாம் எவ்வளோ பால் கறக்கிற மாடுங்கண்ணே?
எல்லாமே 20 லிட்டரு குறையாத வர மாடு தான் எடுத்துருக்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
எந்த மாடுமே 20 லிட்டரு கம்மியாக வராது, அந்த மாதிரி தான் எடுத்துருக்கு.
ஆஹா ம்.
இது கொண்டாங்கண்ணா.
அண்ணா இப்போ கையில் ரெண்டு தலையீத்து மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, இவங்க பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடு தாங்கண்ணா.
சரிங்க.
2 பல்லு ஒன்று, 4 பல்லு ஒன்றுங்கண்ணா.
ரெண்டு பல் ஒன்று, நாலு பல் ஒன்று. சரிங்க.
ஆமாங்க
முதல்ல இருக்கிற இவங்க என்ன அப்படியே நல்லா டாப் குவாலிட்டி மாதிரி இருக்காங்க, எப்படி என்னன்னு சொல்லி.
அண்ணா, இவங்க நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆ
இவங்க வந்து 4 பல்லு, இவங்க வந்து 2 பல்லுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாம் ஒரு ஒரு மாடு 20 லிட்டர் வருங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இவங்க ரெண்டு பேரும் என்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா இவங்க 2 பேர் வந்து பவானி போகிறாங்க.
பவானி போகிறாங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தமாக எப்படிங்கண்ணே?
ஆ சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கு பாருங்க. ஒரு ஒரு சுழி தான் இருக்குது.
ஆ
பல்லு தலையீத்து மாடுங்கண்ணா. ஒரு 4 கண்ணுக்கு நம்ம ஃபார்மில் செட் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
பாருங்க.
நான் அடுத்த ரெண்டு கையில் பிடிச்சி வரீங்க, உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணா. இவங்க ரெண்டுமே கன்று போட்டிருக்காங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடு. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ரெண்டுமே ஒன்று காலை கன்று, ஒன்று பொட்டை கன்று போட்டிருக்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இவங்க ரெண்டு பேரும் என்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா இவங்க ரெண்டு பேர் வந்து இதுக்கு போகிறாங்கண்ணா, பொள்ளாச்சி.
பொள்ளாச்சிங்களா?
ஆமாங்க
ஆ பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
அண்ணா. 2 பல் 4 பல்லுங்கண்ணா.
இவங்களுக்கு ரெண்டு பல்லுங்களா?
ஆமாம், எங்க பிளாக் வந்து 2 பல்லு, ஒயிட் வந்து 4 பல்லுங்கண்ணா.
ஆ ஆ போட்டுருக்கிறது ரெண்டுமே தலையீத்து தான்.
ரெண்டுமே தலையீத்து மாடு தான்.
ரெண்டுமே தலையீத்து தான் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
ம் ம் சரிங்கண்ணே சரிங்க. அடுத்த ரெண்டு ரெண்டு நல்லா பெரிய சைஸ் மாடு பிடிச்சி வந்திருக்கீங்க. இவங்க ரெண்டு பேர் கண்ணு போட்டாங்களா?
அண்ணா இவங்க ரெண்டுமே கன்று போட்டிருக்காங்கண்ணா.
ஆ ஆ ஒன்று கொம்பு இருக்குது, ஒன்று கொம்பு இல்லை இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா. பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டுமே 6 பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே 6 பல்லுங்க.
ஆமாம், ரெண்டாவது ஈத்து மாடு ரெண்டும்.
நல்லா மடி செட்டு. ரெண்டுமே ரெண்டாம் ஏற்றுங்களா?
ஆமாண்ணா. ம்
ரெண்டுமே ரெண்டாம் ஏற்றுங்களாண்ணே?
ஆமாண்ணா, ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடு.
ஆ ஆ அண்ணா எவ்வளோ பால் கறப்பாங்க இவங்க?
அண்ணா இது வந்து 20லேருந்து 25 வருங்கண்ணா அந்த கொம்பு மாடு.
ஆ ஆ
அது வந்து ஒரு 20லேருந்து 25 வரும். ரெண்டுமே 25 குறைய பக்கம் வருங்கண்ணா.
சரிங்கண்ணா. அடுத்ததான் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து நல்லா ஹெச்எஃப்ல ப்ரீடு மாடுங்கண்ணா.
சரிங்க.
இவங்க ரெண்டும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 25 லிட்டர் வருங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
ஆ ஆ எத்தனை ஈத்துங்க? கண்ணு போட்டாங்களா?
அண்ணா ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
கண்ணு போட்டாங்களா?
ஒரு மாடு கன்று போட்டுருங்க. இந்த சைடு இருக்க மாடு கன்று போட்டிருக்கண்ணா.
இவங்க இன்னும் கண்ணு போடல.
அவங்க இன்னும் ஒருத்தர் கன்று போடலைங்கண்ணா.
ஆ இப்போ வண்டியில் ரெண்டு மாடுகள் இருக்குது. இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
ஆமாண்ணா. அண்ணா இவங்க ரெண்டு வந்து பவானி போகிறாங்கண்ணா.
பவானி.
பவானி.
ஆ ஏற்கனவே ஃபார்மில் மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஆமாண்ணா, ஃபஸ்ட் டைமுங்கண்ணா.
ஆ என்ன மடியெல்லாம் நல்லா பெரிய சைஸாக இருக்குது.
ஆமாண்ணா, எல்லாம் ஒரு 20 லிட்டர் குறையாத வருங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
20 லிட்டர் குறையாம வரும். தலையத்துங்களா எப்படிங்க?
அது தலையீத்துங்கண்ணா, இது ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
இது ரெண்டாம் ஈத்து மாடு, இவங்க தலையீத்து.
ம் ஆமாங்க.
ரெண்டுமே கண்ணு மாடு இல்லைங்களா?
ஆ ரெண்டுமே கன்று மாடு. கண்ணுட்டி பாருங்க முன்னாடி இருக்கு.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ரெண்டுமே போட்ட கண்ணுங்கண்ணா.
ரெண்டுமே போட்டிருக்காங்க. சூப்பராக நல்லா குவாலிட்டியான கண்ணாட்டு இருக்கு இல்லைங்களா?
ம்
என்ன விலை வந்துச்சு அதை சொல்ல முடியுமா?
எல்லாம் 90 ரூபா பட்ஜெட் வந்துருச்சுண்ணா.
90 ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்களா? சரிங்கண்ணே சரிங்க. சுழியெல்லாம் சுத்தமா?
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்க. அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்லுங்க.
அண்ணா 70 92 21 10 75ங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்கண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்க?
வியாழக்கிழமை ஈரோடு, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி போவாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணே. செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம்.
செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணகிரி மார்க்கெட், காரிமங்கலம்.
சரிங்க சரி, நன்றிங்கண்ணே.